இந்திய இராணுவம் இந்த ஏ முப்பத்தைந்து பாதையில் இருக்கு.
வந்து நம்மளோட கடமை.
எவ்வளவு விதமான
நம்ம வந்து ஹியூமானிட்டரி அசிஸ்டன்ஸ்க்காக
இந்த பாலத்தை பாருங்க.
அது வந்து இன்னும் ப்ரொப்போஸ் ஆகலை.
ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய பகீரத பிரயத்தனத்துக்கு பிறகுதான்
இது வந்து கிரெயினில் டிஸ்மேண்டில் ஆகுதோ அப்போ இருந்து நெக்ஸ்ட் ஒன் டேக்குள்ளே.
பின்னுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்திய இராணுவம் இந்த ஏ முப்பத்தைந்து பாதையில் இருக்கக்கூடிய பரந்தன் முல்லைத்தீவு இதை புனரமைப்பதற்கான அந்த பணிகள் வெள்ளத்தில் அடித்து போயிருந்தது. இந்த பக்கமெல்லாம் இந்த வேலைகள் இருக்கிறது. பரபரப்பாக இந்த வேலைகள் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பூட்டி முடிக்கணும் அப்படின்றதான் அவருடைய இலக்காக இருக்கிறது. அந்த அடிப்படையில் வேகமாக எல்லா விதமான வேலையும் செய்து கொண்டிருக்கணும். நேற்று நாளில் பார்த்துருப்பீங்க அந்த பாலத்தை கலட்டுறது, அந்த ஏனைய வேலைகள் சம்மந்தப்பட்டக்கூடிய விஷயம் எல்லாம் தொடர்ந்து இன்றைய நாளில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன்.
நான் கடந்த காணொலியில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இது ஒரு தற்காலிகமான ஏற்பாடாக மக்களுடைய போக்குவரத்துக்காக இந்த விஷயம் செய்யப்படுகிறது. ஆனால் இது எவ்வளவு நாளைக்கு நிற்கும் அப்படின்றதான் பெரிய கேள்வி. நீங்கள் ஆரம்பத்திலேயே இப்படி தான் கதைக்கிறீங்க, பின் விளைவுகள் அல்லது பிற்போக்குத்தனமாக தான் கதைக்கிறீங்கன்னு சொன்னால் யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளணும். இப்படியான பாலங்கள் எதுக்கு பயன்படுத்தப்படுறது, எவ்வளவு நாள் உறுதித்தன்மையாக இருக்கும் அப்படின்ற பெரிய கேள்வி இருக்குது. ஆனால் உண்மையிலே வந்து முப்பது முதல் நாற்பது இந்திய இராணுவ வீரர்கள் ஸ்ரீலங்காவில் வந்திருக்கணும் இந்த பால வேலைக்காக மாத்திரம். அவர்கள் மிக கஷ்டப்பட்டு, இதெல்லாம் சாதாரண வேலையே கிடையாது. இவ்வளவு இரும்பு உருக்கு அவ்வளோத்தையும் தூக்கி கொண்டு வந்து இறக்கி அதை பொருத்தி அதை சரிபார்த்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டளைகள், அதை இந்த காலநிலைகள் எல்லாத்தையும் சமாளித்து போகிறதுன்றது லேசான விஷயமே கிடையாது. வெப்பதட்பம் பெரிய லெவலில் வந்து ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் கூட இந்த வேலைகள் என்பது உண்மையில ஒவ்வொரு நாடுகளும் நலனுக்காக செய்துன்னு சொன்னாலும் வந்து இதில் வந்து அவை வேறு வேறு தேவைகளுக்காகவும் வந்திருக்கலாம் என்ற விடயம் சொல்லப்படுது. அதை விட இவர்களுக்கு ஒரு தேவை இருக்குது. இப்போ தாங்க படித்ததை வந்து பரீட்சித்து பார்க்குறதுக்கோ அல்லது தொடர்ந்து ஒரு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறதுன்றதை வந்து எல்லா இராணுவமே விரும்பும். அது போன்ற ஒரு நிலைமை தான் இங்கே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முதல் இருந்த பாலம் இருக்குது தானே, அதை வந்து முழுமையாக அகற்றி முடித்ததுக்கு பிறகுதான் இது தொடர்பில் சிந்திக்கலாம், அல்லது அதை அகற்றி கொடுத்தா தான் இந்திய இராணுவம் வேலைகளை செய்ய தொடங்கும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது. இதிலே வந்து சில சிக்கலான நிலைமை இருந்தால் இந்த பெரிய க இரும்பு இரு உருக்காலான அந்த இருக்குத்தானே, அதை தூக்கி வெளியில் அகற்றேக்களை வந்து மின் தூக்கி அது போய் மின் வடங்களுக்குள்ள சிக்கப்படுற ஒரு சந்தர்ப்பம் ஏறக்குறைய நாற்பது பேர் வரையும் அங்கே இருந்தவை. அவைக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தாகவும், ஆனால் அதெல்லாம் தெய்வாதீனமாக தவிர்க்கப்பட்டதாகவும் நிறைய பேர் சொல்லினோம். இது அவ்வளவு இலகுவான ஒரு வேலை கிடையாது. பாலம் தண்ணி அடிச்சுட்டு போயிருக்குது, அது உள்ளுக்கு இருக்குது. அதை வந்து தூக்கி வெளியில் எடுத்து கொடுத்தா மாத்திரம்தான் இந்த வேலை செய்து வைக்க முடியும். அதில் வந்து இருக்கக்கூடிய தொழில்நுட்ப அறிவோ ஏனைய விஷயங்களோ தான் இந்த காலதாமதத்துக்கு காரணம் என்று கூட சொல்லப்படுது. இருந்தாலும் ஓரளவுக்கு அது வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்குது.
இந்த பாலம் போடைகளை இவ்வளவு ஒரு பெரிய விஷயமா அல்லது இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு சொல்லி யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாம் உடைஞ்சதுக்கு பிறகுதான் என்ன மாதிரி எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லி தேடுறாங்க. இதில் வந்து இந்த தூக்குறதுக்காக அந்த இராணுவத்தினுடைய பொறியியல் பிரிவை சேர்ந்தாக்கள் தண்ணி தான் அரைவாசி பாலம் தண்ணிக்குள்ளே இந்த இந்த துண்டு ஃபுல் பூரா வந்து தண்ணிக்குள்ளே நிற்குது, மற்ற துண்டு இருக்குது. ரெண்டையும் சேர்த்து ஒரேடியாக தூக்கி எடுக்கிறதுக்கான அந்த முயற்சி தான் செய்யணும்.
இயற்கை பேரனர்த்தம்ன்றது தனியாக ஒரு சமூகத்தையோ அல்லது ஒரு சாரரை மட்டும் பாதிக்கிறது கிடையாது. அது இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கடந்து எல்லாருமே பாதிக்கும். இவர்கள் போகுவது ப பயன்படுத்துவதற்கான போக்குவரத்து பாதை எதுவுமே இல்லை. தற்காலிகமாக இவர்கள் கொண்டு வந்துடக்கூடிய பொருட்கள் மூலமாக இது அமைக்கப்பட்டிருக்கு. நடப்பாதை மாத்திரம்தான் பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது எவ்வளவு தூரம் வெற்றிகரமாக முடிக்க முடியுமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இது உயர்த்தப்படுறபடியாக இதில் ஒரு நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்களை அகட்டினோம். ரெண்டும் சேர்த்து ஒரு அடியாக அந்த பாரந்தூக்கி மூலமாக உயர்த்தப்படுகிறது.
ஆனால் இதை பற்றி நான் கேட்கிறேன், மலையகத்தில் ஒரு வீதி வந்து மண் சரிவால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீதி, அது முழுமையாக புனரமைக்கப்பட்டு இன்றைக்கு ப பா பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது. உண்மையில் இதுக்கு பணி செய்யக்கூடிய துறை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே உண்மையில் வாழ்த்துக்களை சொல்கிறத தவிர வேறு இடம் கிடையாது. இது தூக்கைகள் வந்து இதில் நிற்கக்கூடாதான், எல்லாரும் அங்கால போகணும் அப்படின்ற மாதிரி அந்த விடயம் சொல்லப்படுது. இந்த அபாயகர தன்மைகள் தான் இதுக்கு காரணம். இருந்தாலும் கூட இந்த முயற்சி வெற்றி அளித்திருக்கிறது. இது அகற்றப்பட்டிருக்குது. அகற்றி கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு இந்திய இராணுவம் பரபரப்பாக தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சுக்கு. மறுபக்கம் பார்த்தா ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட நாடுகள் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து தங்களுடைய இந்த மனிதநேய பணிகள்லாம் செய்ய வந்திருந்தவை. அவை ஒவ்வொரு நாடுகளாக தங்கள் பணியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு விடைபெற்று தங்கள் தங்கள் நாடுகள் நோக்கி பயணமாகி இருக்கிறோம்.
அந்த பாலத்தை தாங்கி இருந்த கட்டு அந்த கம்பியெல்லாம் அப்படி வெளியில் வந்திருக்குது.
இவ்விதமான கட்டுமானங்கள் என்பது மிக சரியான முறையில் சிந்திச்சு கட்டப்படணும். அந்த ஆயிரம் பாலங்கள் வேலை திருத்தத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டதால் அன்றைக்கு ஒரு அண்ணன் சொல்லியிருப்பார். உண்மையில் இந்த உறுதித்தன்மை இயற்கையோடு வந்து யாருமே போட்டி போட முடியாது என்றதை வந்து மீண்டும் ஒரு முறை இது நிரூபித்திருக்குது.
பாலம் உடைஞ்சபடியாக நீங்கள் பார்க்கலாம், அதில் ஒரு பேருந்து வந்து பயணிகளை இறக்கிட்டு போது அதை வந்து இந்த பாதை வழியாக அஞ்சு நடந்து வந்து மற்ற பக்கமாக யாரும் உங்களுக்கு கடையில் தெரிஞ்சாக்கள் இருந்தால் போகலாம். வேறு மாற்று பாதைகள் அதை பயன்படுத்தப்படுதாங்க தெரியல. தெரிஞ்சாக்கள் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். நான் சொல்லியிருப்பேன், இந்த இரண்டு பகுதிக்கு இடையிலான போது பாதுகாப்பு அல்லது போக்குவரத்துக்காக இந்த பாதை தான் பயன்படுத்தப்படுகிறது. பேருந்து வந்தால் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே இறங்கி நடந்து அந்த பக்கமாக போகணும். அந்த பக்கமாக போனதுக்கு பிறகு அங்கே ஒரு பேருந்து காத்திருக்கும். அந்த காத்திருக்கிற பேருந்து ஏறி பயணத்தை தொடரணும். என்னத்துக்கும் ஒரு மாற்று வழி நம்முடைய வச்சிருப்பினோம். ஆனால் ஜோதிச்சு பாருங்க, இவ்வளோ ஒரு சிக்கலான போக்குவரத்து நிலைமை ஒன்று இந்த பகுதியில் இருக்குன்னு சொல்லி.
இதில் இந்த வேலை நடக்க பார்க்க தான் கணக்கு விஷயம் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி. இந்த பாலம் இருக்குது தானே, அந்த பாலத்தை எடுத்த பிறகு அந்த பக்கமாக அந்த மண் அணை போன்று சில இரும்பு பாகங்கள் பொருத்தப்பட்டிருந்தது. அதில் கூட அனர்த்தம் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் ஒன்று உருவாக்குறதுன்றது சுகம், அது அழிக்கப்படுகிற போது அல்லது அகற்றப்படுகிற போது ஏற்படக்கூடிய விளைவுகள் பாதுகாப்பாக எவ்வளவுதான் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து செய்தாலும் எல்லா விஷயங்களை தாண்டி நமக்கு அப்பால் பற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குதுன்றதை வந்து இப்படியான சந்தர்ப்பங்கள் தான் எத்தனையோ பேர் எத்தனையோ துறை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து தான் இந்த வேலையை செய்யணும். முயற்சி மெய்வருந்த கூலி தரும் என்று சொல்லிவினோம். விமானத்தில் இவ்வளவு பொருட்களும் கொண்டு வரப்பட்டிருக்கு, இவ்வளவு பணியாளர்கள் இந்திய இராணுவத்தை சேர்ந்தக்கூடிய ஆட்கள் எல்லாருமே கொண்டு வரப்பட்டிருக்கணும். அது கொண்டு வந்து ஒவ்வொரு விஷயமா பொருத்தப்பட்டு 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 இரண்டு பகுதிகளுக்கு இடையிலான போக்குவரத்து சீர் செய்வதற்கான ஒரு மார்க்கமாக இது உருவாகி இருக்குது. இது சாதாரண பொருட்கள் கிடையாது. இதனுடைய பெறுமதி, இது ஒவ்வொரு நிமிஷமும் செலவழிக்கக்கூடிய தொகை என்றது மிகப்பெரியது. குறிப்பாக இந்திய இராணுவத்தை பொறுத்தவரை அயல் நாட்டுக்கான ஒரு தேவை என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை செய்கிறார்கள். ஆனால் எங்களுடைய மக்கள் என்ன செய்கிறார்கள்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்களாகவே சொல்லுங்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினுடைய படி ஸ்ரீலங்காவுக்கு உதவிகள் தேவைப்படுகிற போது அயல் நாட்டுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இந்தியா தன்னுடைய பங்களிப்பை செய்ய முடியும் என்றது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த வடகிழக்கில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள், அனர்த்தங்கள் நடக்கல இவர்கள் யார் பக்கம் நிற்கணும் அப்படின்ற கேள்வியும் எல்லார் மத்தியிலையும் இருக்கும். சரி, கடந்த காலத்தில் இது நடந்தாலும் அது வரலாறுகளை நாங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளணும். ஆனால் சமகாலத்தில் நிக நிகழக்கூடிய இந்த விடயத்துக்கு இவருடைய பங்களிப்புன்றது தூக்கிறதோடைய ஏன்னா மறுபக்கமாக பார்த்தா இவ்வளவு காலம் ஸ்ரீலங்கா இராணுவம் இந்த பாலத்தை அகற்றுவதற்கு செலவழித்திருக்கிறது. ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக ஏனைய அறிவியல் ரீதியாக முன்னேற்றம் அதை நோக்கி நகர வேண்டிய தேவை இருக்கின்றதை வந்து மிக தெளிவாக இது சொல்லுது. பாருங்கள், மேலே இருந்து பார்க்கிற போது இரண்டு மார்க்கங்களுக்கும் இடையில் எப்படி போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்று, தண்ணி ஓடி இருக்கக்கூடிய அளவு அந்த ப உடைஞ்சிருக்கக்கூடிய பக்கத்தில் பாருங்கள், இவ்வளோ தூரம் அந்த பாலத்தை அண்டிரக்கூடிய வீதியை அடித்து கொண்டு போயிருக்கு. மறுபக்கம் தண்ணி அள்ளி கொண்டு போனாலும் இன்னும் சில பகுதிகள் அப்படியே செழிப்பாக இருக்கும். உண்மையாக பச்சை பசேல் உயரிருந்து பார்க்கிற போது மிக செழிப்பு மிக்க பூமியாக இந்த வன்னிப்பெருநிலப்பரப்பு. குறிப்பாக சில இடத்துல ரெண்டு போகம் இருக்குது, இன்னும் சில இடத்துல மூன்று போகம் இருக்குது. ஏ இயற்கை அனர்த்தம் வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை உண்டு பண்ணாட்டி இதை போல செழுமையான பிரதேசம் வேறு எதுவும் கிடையாது. ரெண்டு பக்கம் ரெண்டு பாரந்தூக்கிகளை வச்சு கொண்டு இந்த வேலை ஒரு மாதிரி தூக்கி அகற்றப்பட்டிருக்கு. ஆனால் அதுலேயும் வந்து மிக சவாலான பணிகள் நிறையவே இருந்திருக்குது. என்ன சொல்கிறது, தெய்வாதீனமாக ம அருந்தப்பில மயிரிழையில் உயிர் தப்பிடக்கூடிய சம்பவங்கள் அல்லது பாதிப்புகள் இருந்து தப்பிடக்கூடிய சம்பவங்கள் நிறையவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான், இந்த பாலம் பொருத்தி திறப்பு விழா நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாலும் வந்து இரண்டு முக்கியமான இந்த உதிரிப்பாகங்கள், அது ரெண்டும் பெரிய இந்த கொளுறதுக்கான பாலத்தை கொளுறதுக்கான அந்த கம்பிகள் பெரிய வலைகள் தேவையாக இருக்குது. அது இல்லை, அதை அது தவறவிடப்பட்டிருப்பதாக கூட சில பேர் தகவல் பகிர்ந்தார்கள். உண்மைத்தன்மை எனக்கு தெரியலை, அது தெரிஞ்சாக்கள் கீழே வந்து விவரங்களை சொல்லுங்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இதனுடைய திறப்பு விழா தொடர்பில் இன்னுமே தாமதமாகலாம் அல்லது பாலம் தொடர்ந்து அமைக்கிற பணிகள் அவ்வளோ வேகமாக முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்து சொல்லணும். அது அங்கேருந்து வரணும் அல்லது அதற்கு சமனான உதிரிப்பாகங்களை வந்து இங்கே இருந்து எடுத்து அதை பொருத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுகிறது. ஒரு மீன்பட உயரத்திலேருந்து பார்க்குற போது தண்ணி எந்த அளவு தூரம் அடித்து கொண்டு எல்லாத்தையும் போயிருக்குன்றது வந்து ஓரளவுக்கு அனுமானிக்கக்கூடியதாக இருக்குது. இதனுடைய அனர்த்தங்கள், அனர்த்த கொடுப்பனவுகள் தொடர்பில் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதே மாதிரி தன் சமூக பொறுப்பு, ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படின்ற விடயம் நிறைய மக்கள் இப்போ சாதாரண ஒரு வீதி அமைக்களை வந்து வீதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே உபசரிப்பினம். இவர்களும் அப்படித்தான் உபசரிக்கப்படுகிறார்கள். அதை சில பேர் கொண்டாடுகிறார்கள், சில பேர் திட்டி தீர்க்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் வரலாற்றை அவ்வளவு தூரம் மறந்து விட முடியாது. நிகழ்ந்திருக்கக்கூடிய மோசமான சம்பவங்கள், அந்த நினைவுகள் இன்னுமே நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கதை சொன்னாலே வந்து கணவருக்கு உடம்பெல்லாம் கூசும். ஏன்னா அந்தளவு தூரம் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களுடைய தாக்கம் அல்லது தாற்பயம் என்றது பெரிதாக இருக்கும். சுற்றுமுற்றும் சுழண்டு பாய்களை வந்து மறுபக்கம் வயல்வெளி இருக்குது. இந்த இதில் தெரிகிற அந்த குட்டி பாலத்துக்களால் தான் ஆட்கள் எல்லாம் அங்காலேருந்து இஞ்சால போகணும். கொஞ்சம் மழை பெருத்துச்சுது அல்லது கொஞ்சம் தாக்கம் கூடிட்டுது, வெள்ளம் கொஞ்சம் வரத்து கூடன்னு சொன்னால் இதனுடைய போக்குவரத்து மார்க்கம் கூட தடப்படும். மறுபக்கமாக வேறு பாதைகளை பயன்படுத்தான் போகணும். ஆனால் இதில் வந்து பரந்தனையும் முல்லைத்தீவையும் இணைக்கிற பிரதான ஒரு மார்க்கம் எல்லாட்டி வட்டக்கட்சிகளால் வந்து போகிறதுக்கான மாற்று பாதை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த இடையில இதால் பயணிக்க முடியாது. இப்போ விஷயம் தெரிஞ்சாக்கள் போக மாட்டோம், ஆனால் மிச்சாக்கள் பயணிக்க முடியாதுன்ற அறிவிப்பலகை இல்லைன்ற தொடர்புலையும் வந்து சமூக வலைத்தளத்தில் சில குழப்பங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
என் பேர் நவீன்குமாரம்.
எப்படி இருக்குது இலங்கைக்கு வந்து வேலை செய்ய உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. பட் என்ன, இது வந்து நம்மளோட கடமை. நம்ம வந்து ஹியூமானிட்டரி அசிஸ்டன்ஸ்க்காக இங்கே வந்திருக்கோம். ஸ்ரீலங்கன் வித் ஸ்ரீலங்கன் ஆர்மி கூட டைப் பண்ணி ஒன் கோர் நைன்டீன் இன்ஜினியர் ரெஜிமெண்ட்லேருந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம பிரிகேடு வந்து four one six engineer brigade. So நம்ம டாஸ்க் என்னவோ அதை பண்ண வந்திருக்கோம். நம்ம டாஸ்க் என்ன, இன்ஜின் பிரிட்ஜஸ் ஜோ இன்ஜினியர்ஸ், நம்ம வந்து கோர் ஆஃப் இன்ஜினியர். அதனால் வந்து பிரிட்ஜஸ் வந்து என்னென்ன கொலாப்ஸ் ஆகிருக்கோ, அதில் என்னென்ன ரெடி பண்ணுற நிலமையில இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க வந்திருக்கோம்.
இல்லை
அது வந்து இன்னும் ப்ரொப்போஸ் ஆகலை சார். இன்னும் ப்ரொப்போஸ் ஆன பிறகு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த பாலம் வந்து எமர்ஜென்சி, அதனால இதை வந்து முடிச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு.
மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, இந்த பாலத்தை இப்போ முடிப்பினோம்னு சொல்லி. உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்குதா, எத்தனை நாள் முடியும்னு சொல்லி?
சார் எப்போது இது வந்து க்ரெயினில் டிஸ்மேண்டில் ஆகுதோ அப்போ இருந்து நெக்ஸ்ட் ஒன் டேக்குள்ளே ஆகிடும் சார்.
பண்டைக்குள்ள முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் முடிக்கலாம் சார்.
மற்ற சார் வந்து இப்போ இந்த நீங்கள் ஒட்டுமொத்தமாக எத்தனை பேர் வந்து நீங்கள் இந்த வேலைக்காண்டி
ஒரு thirty to forty members.
வந்த நீங்கள்?
ஓகே,
என்ன இது இப்போ உங்களோட இந்த இந்த த- தண்டவாளங்கள் மற்ற இந்த பாலத்துக்குரிய பொருட்கள் எல்லாம் வந்து என்ன ஃப்ளைட்டாலேயா அல்லது கப்பலாலேயா கொண்டு வந்தீங்க?
ஃப்ளைட்டில் வந்தாச்சு.
ஃப்ளைட்டில் வந்துச்சு. எப்படி இருக்குது எங்களோட இப்போ நீங்கள் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வரைக்கும் உங்களோட இலங்கையில் இந்த கிளிநொச்சியில் இந்த வேலை செய்கிறீங்க, எப்படி அதை உணர்றீங்கன்னு கேட்குறேன்.
அது வந்து நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் sir, it's a service, so no cost. நம்ம பீப்புளுக்காக சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம், நல்லபடியாக பண்ணிட்டு போகணும், அந்த ஒரு மைண்ட் வேணும் சார்.
வாராக்கள் எப்படி பழகினம் உங்களோட? வாராக்கள் எப்படி கதைச்சு பழகினம் அவங்களோட?
ஸ்ரீலங்கன் நல்லா இருக்காங்க சார்.
ஓ.
நம்ம எப்படி சொல்கிறது, ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி பார்த்துக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே எல்லா மக்களையும் ரொம்ப லைக் பண்ணுறோம் நாங்கள்.
மற்ற சார், லாஸ்ட்டாக ஒரு கேள்வி வந்து, இப்போ இலங்கையில் வந்து இந்த புயல் எல்லாம் அடித்து பெரிய சே- சேதம் பெருக நீங்கள் அந்த மீடியாக்களை பார்த்துருப்பீங்களா அங்கே இருந்து, அது எப்படி நீங்கள் அதை உணர்ந்தீங்க?
ம் ஓகே, கண்டிப்பாக சார். சார் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம நம்ம நாடு மாதிரி தான் இலங்கை கூட, உங்களுக்கு தெரியும், நம்ம பக்கம்தான், ஒரு டுவெண்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸ் தான் அவே இலங்கை. ஸோ ரொம்ப ஃபீலிங் இருந்தது. நம்ம குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் இப்போ ஒரு ஒரு டெத் நியூஸ் கேட்க கேட்க நம்ம குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காத அங்கே போய் நம்ம இது பண்ண ரெஸ்கியூ பண்ண நினச்சாச்சு. அதே மாதிரி கடவுள் வந்து நமக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது நான் இதை பண்ணி இன்னும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு நான் கடவுளை வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன்.
உங்களுக்கும் நன்றி சார். இந்த இடத்துக்கு வந்து எங்களோட அஹ், இலங்கைக்கு வந்து இப்போ இந்தியாவிலேருந்து வந்து இந்த பாலங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கும் எங்களோட நாட்டு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார், நன்றி. நான் வந்து என்னோட சொந்த ஊரும் தான், நான் பிறந்த ஊ நான் பிறந்த ஊர் எல்லாமே அதுதான்.
எந்த எந்த ஊர் நீங்க?
தேனி, நம்ம தேனி மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்க, நல்ல ஒரு டிஸ்ட்ரிக்.
ம்.
நான் மதுரை பக்கத்தில் இருக்குது தேனி, தேனி மாவட்டம், தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்.
விவசாயத்துக்குரிய ஒரு இடம் தேனி.
ஆ நல்ல விவசாயம், எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடிய இடம். அந்த ஊர் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேவரட். ப்ளஸ் நான் பிறந்த ஊர், எனக்கு ஒரு அது ஒரு பெருமை. எல்லா தேனி மக்களுக்கும் விசஸ்.
நல்ல விஷயம். நிச்சயமா நிறைய தேனி மாவட்டத்தில் இருக்கிறார்கள் பார்ப்பாங்க. அட நம்ம ஊர்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் இப்படி உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி உங்களையும் பார்ப்பாங்க.
ஆ சார், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா என் ஊரில் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து நான் ஒரு இது செயல் பண்ணும்போது என் ஊருக்காரங்களாம் என்னை வந்து ப்ரௌடு தான் ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ப்ரௌடுக்காக நான் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி தான் ஆவேன்.
ஓ மற்றது சார் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலே இப்போ இந்தியாவிலேருந்து வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து தான் எல்லாரும் வந்திருக்கீங்களா அப்படியா, இல்லாட்டிக்கு ஒரு தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமா வந்திருக்கீங்க?
ஆ இல்லை இல்லை, எல்லா ஸ்டேட்டில் எல்லா மாவட்டத்தில் இந்த எல்லா எல்லா லாங்குவேஜஸும் இருக்குது.
மாநிலத்திலேருந்து? ம்.
கோர் ஆஃப் இன்ஜினியர்ஸ் நம்ம அந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து மட்டும் இல்லை.
ம். ஆ.